இனிய உறவுகளே, தமிழில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அற்புதமான ராகங்கள் இருக்கு. அதை இசைக்கக்கூடியவர்கள் இசைத்தால் கேட்கறதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்கும். அபூர்வ ராகங்கள் எடுத்துக்கோங்க, அற்புதமான ராக ஆலாபனைகள், எப்போதும் அதை கேட்டுகிட்டே இருக்கலாம் போல தோணும் நமக்கு. இந்த இசை நுணுக்கங்கள், இந்த ஜாலங்கள், இதெல்லாம் அதில் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு படம் சிவாஜி கணேசன், எம்ஆர் ராதா இவங்கெல்லாம் ஆக்ட் பண்ண படம் பலே பாண்டியா. அதில் டிஎம்எஸும் எம்எஸ் ராஜு அவர்களும் சேர்ந்து ஒரு கலக்கு கலக்கியிருப்பாங்க. மாமா மாப்பிளே மாமா மாப்பிளே அப்படிங்கிற சாங்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஆலாபனைகள் சிவாஜி கணேசன் அவர்கள் பாடுவார். பாடும்போது பாலாஜி அவர்கள் தாளமிடுவார். அதை ரசித்து கேட்கிறவர் எம்ஆர் ராதா. இந்த காட்சி அமைப்பும் சரி, பாடலும் சரி, ராக ஆலாபனைகளும் சரி, அவ்வளவு இனிமையாக இருக்கும். அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். நிறைய படங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அது நமக்கு நேரம் இல்லாத காரணத்தினால நான் சொல்லலைங்க. இந்த ராகங்களெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு அழகாக ஒரு பொண்ணு ரொம்ப அழகாக உங்களுக்கு ஒரு பாட்டை கொடுத்துருக்கு. எல்லா ராகங்களும் வரா மாதிரி, எல்லா ஆலாபனைகளும் எல்லாம் பிரமாதமாக அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அவசியம் கேட்கணும். கேளுங்க, கேட்டு சொல்லுங்க. வாழ்த்துக்கள்.
നോക്കാം. எந்த நாட்டையும் நாதத்தால் வென்றிடுவேன். நாட்டா பைரவி துணைவன் பாதம் பணிந்து பைரவி இசை கேட்க எழுந்தோடி வந்தார். தோடி ஆரபி வாரோ கொள்வாய். ஆரபி ஷண்முக பிரியன் என்னும் தைரியமா. ஷண்முக பிரியா அடக்கமுறை தர்பார் நாடகமா. தர்பார் ஹம்சத்வனி அமைந்த மன்னவன் நான். ஹம்சத்வனி அமைத்தும் வசந்தா நான் ஆணவம் ஏன். வசந்தா மோகன கானம் நான் மீட்டிடுவேன். மோகனம் மனோலயம் இல்லை உன் பாட்டினிலே. மனோலயம் பாகேஸ்வரியோ பரம்பொருளோ. பாகேஸ்ரீ பார்க்கடலில் துயிரும் சாரங்கனோ. சாரங்கா யார் வந்தாலென காம்போஜி. காம்போஜி கௌரி மனோஹரி துணையிருப்பாய். கௌரி மனோஹரி கல்யாணி மணாள கை கொடுப்பாய். கல்யாணி சரஸ்வதி என்னாவில் குடியிருப்பார். சரஸ்வதி. അങ്ങനെ 16 രാഗങ്ങൾ. What a nice combination. Thank you.